Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷ் வந்து ரகுவரன் அப்படிங்கிற கேரக்டரில் மூணு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு, தனுஷோட எந்த வயசில் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷ் நடித்த படங்களில் ச ரகுவரன் அப்படிங்கிற கேரக்டரில் மூணு படங்கள் நடிச்சிருக்காங்க. என்னென்ன படங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நானும் டீட்டெயிலாக சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஓராவது வயசில் வேலையில்லா பட்டதாரி அப்படிங்கிற படத்தில் நம்ம தனுஷ் வந்து ரகுவரன் அப்படிங்கிற கேரக்டர்லாம் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலாங்க. இந்த படத்தை டேரக்டர் வேல்ராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து அமலா பால் வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தனுஷனுடைய முப்பத்தி நாலாவது வயசில் வேலையில்லா பட்டதாரி டூ அப்படிங்கிற படத்தில் ரகுவரன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தை டேரக்டர் வந்து சௌந்தர்யா ரஜினிகாந்த் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துலேயும் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக வந்து அமலா பால் நடிச்சுக்காப்புலங்க. அதாவது வேலையில்லா பட்டதாரி ஒன்னோட தொடர்ச்சி தாங்க இந்த படம் வேலையில்லா பட்டதாரி டூ. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு படம் பார்த்தாச்சு. மூணாவது படம் என்னென்னு உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கா? ஓகே, நானே சொல்லியிருந்தேங்க. மூணாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தனுஷனுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் என்னை நோக்கிய பாயும் தோட்டா அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை வந்து ரகு அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலாங்க. இந்த படத்தில் ரகுவரன் கிடையாது, ரகு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. அதனால் நம்ம ரகுவரன் லிஸ்ட்டில் சேர்த்துருக்கோம். இந்த படத்தில் வந்து டேரக்டர் வந்து கௌதம் வாசுதேவ் மேனன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியை வந்து மேகா ஆகாஷ் வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புலங்க. இந்த மூணு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.